முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தூத்துக்குடியில் உள்ள கோரம்பள்ளம் குளத்தை சுமார் ஏழு லட்சம் ரூபாய் செலவில் சீரமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. தூத்துக்குடி அருகே கோரம்பள்ளம் குளத்தின் மூலம் பதினெட்டு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள், விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். இக்குளத்தின் கரைகள் உடைந்து மழைக்காலங்களில் நீர் ஊருக்குள் புகுந்துவிடும் அபாயம் இருந்து வந்தது. இதனை கருத்தில் கொண்டு குளத்தினை உடனடியாக தூர்வார நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குளத்தின் கரைகளை சீரமைக்க ஏழேகால் லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவிட்டார். இதனையடுத்து இக்குளத்தின் கரைகளை சீரமைக்கும் பணிகள் தொடங்கின. இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
கோரம்பள்ளம் குளத்தில் உப்பாரோட இருபத்தி நாலு கண்வாயில் கடந்த செப்டம்பரில் வந்த வெள்ளத்தில் தண்ணி ஏகப்பட்ட தண்ணி வந்து இங்கே எங்கள் ஊர் முள்ளக்காடு, முத்தியாரம், காலாங்கரை எல்லா ஊருக்கும் பெரும் சேதம் ஆகி சேதம் ஆனதை முன்னிட்டு நாங்கள் கலெக்டர்கிட்ட முறையிட்டோம். அடைக்கிறதுக்கு இன்னைக்கு நாள் செய்கிறோம். அதுக்கு அம்மாவுக்கு நன்றி.
இங்கே கடந்த காலத்தில் இந்த கனமழையில் பெருவாரி வெள்ளம் ஏற்பட்டு கரையெல்லாம் உடச்சி முள்ளக்காடு தண்ணி, ஏகப்பட்ட தண்ணி, ஏகப்பட்ட வீடு சேதங்க. இந்த சேதாரம் கரையை அடைக்கிற இந்த ஏழரை லட்ச ரூபா நிதி ஒதுக்கி எங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு தந்தாங்க. இன்றைய அவங்களுக்கு நன்றி.